வணக்கம். spotlight tamilnadu நேயர்களுக்கு உங்களுடைய அன்பிற்குரிய தாய் பிரபுவின் வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் அடுத்து வர இருக்கக்கூடிய ஏப்ரல் மே மாதத்திலே புதிய அரசு மத்தியிலே அமையப்போகிறது. அந்த புதிய அரசை யார் அமைப்பார்கள் என்கின்ற விவாதங்கள் இன்றைக்கு எல்லா ஊடகங்களிலும் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த பத்து ஆண்டுகளாக இன்றைக்கு ஆளுகின்ற அந்த மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வந்து இங்கிருந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை பெறவில்லை. இது வந்து அன்னைக்கு இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட நாடாளுமன்றத்தில் பேசிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து, நீங்க வந்து தொடர்ந்து நீங்க தமிழ்நாட்டை வந்து ஒதுக்கி தள்ளுறீங்க, தமிழ்நாட்டை மட்டுமல்ல கேரளாவையும் இன்னைக்கு கர்நாடகத்தையும் நீங்க வந்து அதாவது உங்களை நீங்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் ஒரு வெறுப்பு உணர்வு வந்து உங்களுக்கு இருக்கு. இதே நரேந்திர மோடி குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் அன்னைக்கு காலகட்டங்கள்ல என்ன பேசியிருக்காருங்க அந்த வீடியோவை எடுத்து நீங்க போட்டு பாருங்க. நீங்க அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நியாயம் கேட்டீங்க, இன்னைக்கு எங்க மக்களுக்கு நீங்க என்ன, அதாவது இன்னைக்கு திருநெல்வேலியில மிகப்பெரிய வெள்ளம் வந்திருக்கு, இந்த வெள்ளத்துக்கான நிவாரணத்தை விட இது வரைக்கும் ஒரு பைசா கூட இங்க தரலையே அப்படிங்கிற ஒரு நேரடியாக பாராளுமன்றத்தில் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டுறார். மதுரையில் இருக்கக்கூடிய அந்த எய்ம்ஸ் ஏன் வரல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கிறதுக்கு அந்த முறையான இடம் பதிவு நமக்கு கிடைக்கல, அது இல்லாமல் ஒரு கோயில் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டா சொல்லி ஒருத்தவங்க தடை பண்றாங்க. அதாவது அவர் எல்லாரையும் போலாவே சொல்லி நீங்க ஒரு நிறுவ அந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு திட்டம் உருவாக்குறதுல நீங்களாவே சில விஷயங்களை நீங்க கற்பனை பண்ணி சேர்க்குறீங்க. இப்போ இதே இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற எய்ம்ஸ் வந்து இதுக்கு பின்னாடி, அதாவது மதுரைக்கு பின்பு நீங்கள் அறிமுகப்படுத்திய அந்த எய்ம்ஸ் வந்து அங்கே உருவாயிருச்சு. ஏன் மதுரையை மட்டுமே நீங்க வந்து இப்போ எய்ம்ஸ் கட்டாம அன்னைக்கு வரைக்கும் வெறும் வெற்றிடமாக தான் அன்னைக்கு மதுரை இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமாகவே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அந்த தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு எல்லோருமே அது சம்பந்தமாக ஆளுகின்ற திமுக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஏற்கனவே ஆண்ட அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எடப்பாடி அவர்களும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எதிர்பார்த்த அந்த நிலைப்பாடு தான் இன்னைக்கு முழுமையா இருக்கு. மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கறதுல அவங்க தான் முன்னணியில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆளுகின்ற அரசும் சரி, இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த எடப்பாடியும் அவர்கள் அந்த முயற்சியில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய ஒரு வெற்றி பெற்றுவிடுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு இது இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இப்போ மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர் சொன்னது போல பெரிய செயல் திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியிலேயே அவங்க வந்து சொல்றது கிடையாது. இன்றைக்கு வந்து தமிழகத்தில் மட்டும் இல்லை, அகில இந்திய அளவிலே அனைத்து ரேஷன் கடைகளிலும் ஒரு இருபது கிலோ அரிசி கொடுக்குறாங்க. அந்த ஆந்திராவில் வந்து இருபத்தஞ்சு கிலோ கொடுக்குறாங்க. இந்த இருபது கிலோ அரிசி அப்படிங்கிறத இலவசமாக கொடுக்கறதுக்கு இதை வந்து முதன் முதலாக தேர்தல் அறிக்கையில் யார் சொன்னதுன்னு கேட்டீங்கன்னா விஜயகாந்த். விஜயகாந்துடைய முதல் அந்த தேர்தல் அறிக்கையில, முதல் கட்சி ஆரம்பித்த அந்த முதல் தேர்தல் அறிக்கையில அவர் வந்து இந்த மாதிரி இலவசமா வந்து இருபது கிலோ அரிசி, ஆனா அவர் என்ன சொன்னார்னா முதியோர்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த தேர்தல் அறிக்கையில இருந்தார். இந்த தேர்தல் அறிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே மறுநாளே வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில அவர் கலைஞர் அப்போது வந்து உடனடியாக அவரும் அந்த இலவச அரிசி திட்டத்தை சேர்த்தார். அதற்கு பின்பு ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே இந்த இலவச, அதாவது ரேஷன் கடைகளில் இன்னைக்கு இலவச அரிசி அப்படிங்கிற இந்த திட்டம். ஆனா இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அந்த ரேஷன் அரிசியில பச்சரிசியும் புழுங்கரிசியும் கொடுக்கப்படுது, கோதுமையும் கொடுக்குறாங்க. இந்த இலவச திட்டத்துக்கு இது தமிழ்நாடு அரசு தான் கொடுக்குது அப்படின்னா இன்னைக்கு வந்து தொண்ணூறு சதவீதமும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் நினைக்கிறாங்க. அது வந்து கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க இதற்கான நிதி எங்கிருந்து கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசு மானியத்திலிருந்து இதற்கான முழுமையான தொகை வந்து மாநில அரசுக்கு வருது. எல்லா மாநிலங்களுக்கும் அப்படிதான். இந்த கோதுமையும் அரிசியும் இலவசமா தரணுங்கிற அந்த திட்டத்தை வந்து ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆட்சியில் அது இருந்தாலும் கூட அதை வந்து நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசு தான் வந்து அதை ஒரு பெரிய விரிவாக்கம் பண்ணது. அதுவும் வந்து இந்த கொரோனா பீரியட்ல வந்து அதை வந்து இன்னும் கூடுதலாக்கி கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு வந்து ஒரு எழுபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் அந்த மானியத்தை வந்து இவங்க வழங்குறாங்க. ஒரு குறைஞ்ச அதுக்கடுத்து இருக்கக்கூடிய பதினெட்டு சதவீதம் மட்டும்தான் இவங்க மத்திய அரசுக்கு தரது போக தான் மாநில அரசு கொடுக்குது. இப்போ இந்த இலவச அரிசி திட்டத்தை அதிகமாக இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய், ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அரிசியை வாங்கி சாப்பிட்றவங்க நிறைய பேர் குடும்பங்கள் இன்னைக்கு கிராமங்கள்ல இருக்கு. அந்த பச்சரிசியும் சரி, அந்த கோதுமைக்கும் சரி, வட மாநிலங்களில் அரிசியோட கோதுமையை வந்து இருபது கிலோ கோதுமை கொடுக்குறாங்க. அப்ப இந்த திட்டம் தான் வந்து நிறைய இடங்கள்ல மக்களை வந்து, அதாவது இதுதான் அவங்க பசி இல்லாமல் இருக்கணுங்கிற இந்த திட்டம். இது வந்து முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அரசு அமைந்த பின்பு வரக்கூடிய திட்டம். இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில இருக்கவங்களே பாதி பேர் வெளிப்படையா சொல்றது கிடையாது. அதே போல இன்னொரு இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வந்து இந்த எய்ம்ஸ் மாதிரி ஒன்று ரெண்டு திட்டங்கள் வரலைன்னு சொன்னாலும் கூட இன்றைக்கு அடுத்து ஒரு முக்கியமான வந்து இப்போ ஒரு நாடாளுமன்றத்திலே அந்த நிதிநிலை அறிக்கையே ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த சூரிய ஒளி அப்படிங்கிற அந்த திட்டம், எல்லார் வீடுகள்லையும் நீங்கள் வந்து சூரிய ஒளிக்கான அந்த இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு யூனிட் வரைக்கும் உங்களுக்கு இலவசமாக மின்சாரம் கிடைக்கும் அப்படிங்கிற சூரிய ஒளி திட்டத்தை வந்து அடுத்து அவங்க முன்னெடுத்து சொல்றாங்க. இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்கள். அதே போல இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து இந்த இராணுவத்திற்கான தளவாடங்களை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்துருச்சு. அதே வந்து சேலத்துல வந்து அந்த எஃகு, அதாவது இந்த இராணுவம் சார்ந்ததுலேயே இரும்புல என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தொழிற்சாலையும் இங்கே விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இது போன்று பல்வேறு திட்டங்கள் இருந்தாலும் இதை யாருமே நம்ம வந்து அதை பெருசா இது பண்றதில்லை. இன்னைக்கு வந்து அவங்க என்ன அவங்க சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வந்து திருச்சி சிவா பேசும்போது நீங்க வந்து எங்ககிட்ட இருந்து நிறைய வரியெல்லாம் வாங்கிட்டு எங்களுக்கு என்ன பிச்சை காசு மாதிரி ஐம்பது பைசா பத்து பைசான்னு போடுறீங்களா அப்படின்னு. அதுல வந்து இவங்க என்ன அவங்க உடனே பதிலளிக்கும் போது நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து அவங்க நேரடியாக உங்களுக்கு அதிகமான வந்து அதாவது காரு இந்த மாதிரி பைக் இந்த மாதிரி உற்பத்தி தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ள ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். இன்னைக்கு ஹூண்டாய் கார் கம்பெனிலேருந்து பென்ஸ் எல்லா கார் கம்பெனிகளும் பெருமையாக இருந்திருக்கு. ஆனால் இதற்கான முழுக்க வருவாய் வந்து ஜிஎஸ்டியில் அவங்க வரதை விட தமிழ் உங்களை அரசாங்கத்துக்கு நேரடியாக பல அதில் நிதி வருவாய் இருக்கு. அந்த நிதி வருவாயே உங்களுக்கு நிறையா கிடைக்கும் போது நீங்கள் மத்திய நிதி வருவாய் வந்து நாங்கள் வந்து தரதை நாங்கள் தந்துட்டு தான் இருக்கோம், ஆனால் நீ அப்படிங்கிற மாதிரி அவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு திமுக வந்து நமக்கு எதிரான ஒரு கட்சி, அதனால ஃபண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இங்கேருந்து கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு இதைத்தான் வந்து திமுக தன்னுடைய பிரச்சாரங்கள்ல முன்னெடுக்க போகுது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய அந்த அரசியல் நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இரண்டு அதாவது கடந்த பத்து பத்தாம் தேதி அதாவது பிப்ரவரி பத்து அன்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அவர் ஒரு கடிதம் கொடுக்குறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடந்த பொங்கலுக்கு நீங்கள் வழங்கிய அந்த வேட்டி சேலை இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் கையாடல் நடந்திருக்கு அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையில நேரடியாகவே போய் புகார் பண்றார். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இது போன்ற பல்வேறு புகார்களை நாம் முன்னெடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய திட்டமா இருக்கு. இதைத்தான் அவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலையுடைய ஒர்க்கும் அதான். ரெண்டாவது அவருடைய எண்தமிழ் எண் மக்கள் அந்த யாத்திரையில வந்து இப்ப தமிழக அரசுல வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வந்து நகர்ப்புறங்கள்ல வரக்கூடாது, இப்போ சென்னையில் அவர் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. காரணம், மக்களுக்கு இது இடையூறாக இருக்கும், அதனால நீங்கள் வந்து அவுட்டரில் தான் போகணும் அப்படின்னு. இப்போ இங்கே குளத்தூர், எங்கிட்ட செங்கல்பட்டு தாண்டி சுற்றி தான் போக முடியாது. இங்கே டவுனுக்குள்ள நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வர முடியாது. அதே மாதிரி மதுரை மாநகரத்துக்குள்ளேயும் உங்களால் போக முடியாது, திருச்சி மாநகரத்துக்குள்ளேயும் இந்த யாத்திரையை நீங்கள் நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான கோயம்புத்தூர்லேயும் முடியாது. என்னன்னா அதுக்கு வந்து மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக ஆயிரும் அப்படின்னு நினைச்சு அரசாங்கம் வந்து அதை இதை வந்து இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. யாரே பாரதிய ஜனதா தரப்புல இன்றைக்கு வந்து கடந்த பதினோராம் தேதி இங்கே நட்டா வந்திருக்கும் போது கூட அவர் மறுநாள் வந்து இங்கே எல்லா கட்சிகளையும் சந்தித்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்தது. இந்த இதுக்கு இடையில இந்த என் தமிழ் என் மக்கள் யாத்திரைக்கான அந்த மூமெண்ட் வந்து டவுனுக்குள்ள பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தவொடனே அவங்க எல்லாமே அப்செட் ஆயிட்டாங்க. நேரடியாகவே டெல்லிக்கே போய் நட்டா வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் நமக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, நீங்க எதுக்கு நீங்க இது பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நேரடியாகவே அந்த ஒரு களத்தில் அவங்க வந்து இருக்காங்க. இன்றைக்கு வந்து அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பா நம்ம இருக்கிறது வந்து திமுக தான். முடிந்த அளவுக்கு எப்படியாவது எடப்பாடியை நம்ம பக்கம் சேர்த்தணும்னு அவங்க எல்லா வித முயற்சியும் எடுத்தாலும் அவர் வந்து தெளிவாக எடப்பாடி என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க உங்களோட வரமாட்டோம், அதற்கான வாய்ப்புங்கிறது நிச்சயமா இல்லைன்னு தெளிவுபடுத்திட்டாரு. வர கடந்த பத்தாம் தேதி அன்று நட்டா அவர்கள் இங்கே சென்னைக்கு வந்து அந்த தொடர்பு கொள்ளும்போது அந்த முடிவை வந்து எடப்பாடி தரப்புல வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. எதுக்கு எடப்பாடி இதில் என்ன நினைக்கிறாருன்னா, நாம வந்து இந்த சிறுபான்மையின மக்கள் மத்தியில ஏற்கனவே வாக்கு வங்கியை இழந்திருக்கோம், இதுல இருந்து எதையாவது கொஞ்சம் நம்ம வந்து இந்த அளவு எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் என்ன திட்டமிட்டு இருக்காங்கன்னா, நாற்பது தொகுதியை நம்ம முடிவெடுக்க வேணாம், ஒரு பத்து தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணி இதுல நம்ம வந்து கவனம் செலுத்தி ஜெயிப்போம் இப்படிங்கிற முடிவு தான். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து வேற யாரும் புதிதாக போய் கூட்டணியில சேரப்போறதில்லை. அவங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில காங்கிரஸுக்கு கூட அவங்க போன தடவை கொடுத்த அதே தொகுதியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வழங்க மாட்டாங்க. இப்படியே காங்கிரஸ் ஏதாவது கலந்து கூட வந்தா கூட நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு இலவு காத்த கிளி மாதிரி இன்னைக்கு எடப்பாடி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து நிச்சயமா வந்து ஸ்டாலினை எதிர்த்து போய் காங்கிரஸ்காரங்க போவாங்க அப்படிங்கிறது நம்ம கணிக்க முடியல. நிச்சயமா அது மாதிரி செய்ய மாட்டாங்க. அஞ்சு தொகுதி கொடுத்தா கூட ரைட்டு ஓகேன்னா அவங்களுக்கு பெரிய பலம் கிடையாது காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும். சரி முடிஞ்ச அளவுக்கு வரட்டும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்போ இந்த தடவை வந்து இவங்க எல்லாருக்குமே இந்த சீட்டுகளை சுருக்கி திருமாவளவன் அவங்க கேட்காங்க, உங்களுக்கு இந்த ஒரு தொகுதியே நீங்க எடுத்தீங்க அசம்பிளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கூட்டணி ஏதாவது சிதறுண்டு அதுல யாராவது ஒரு கட்சி வந்துடாதா அவங்க நம்ம சேர்த்துக்க மாட்டோமான்னு இன்னைக்கு எடப்பாடி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக உதாரணமாக சொல்லப்போனால் நாகப்பட்டினத்திலே கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்த தமிமுன் அன்சாரி வந்து இன்னைக்கு வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான ஒரு அமைப்பாக தான் அது இருந்தது. இன்றைக்கு வந்து அவங்களையும் வந்து உங்களுக்கெல்லாம் இந்த இடம் சீட்டு இல்லைங்க அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, நேரடியாக இப்போ எடப்பாடி தரப்புல இப்போ எப்படி முஸ்லீம் அமைப்புலேயே ஏற்கனவே தௌஹீத் ஜமாத்து போய் சேர்ந்திருக்கோம், அதே மாதிரி அடுத்து இப்போ இவர் தமிமுன் அன்சாரியும் இன்னைக்கு எடப்பாடி பக்கத்துல போயிட்டார். இப்போ ஜவஹர்லாவுக்கும் வந்து இந்த அளவு உங்களுக்கு ராம்நாத்லாம் தர முடியாதுங்க, நாங்கள் முஸ்லீம் லீக் ஒருத்தங்களுக்கு தான் நாங்கள் சீட்டு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடையும் அவங்க எடுத்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த தடவை தொகுதிகள் கிடையாது. இந்த சூழ்நிலையில இப்போ ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு வலுவான ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் நம்ம உருவாக்கிட்டோம்னா நாளைக்கு நாடாளுமன்றத்துல இன்னைக்கு எப்படி திமுக கடந்த முறை வந்து இரண்டாவது இடத்துல பெரிய ஆளுமை உள்ள ஆளுங்கட்சிக்கு அடுத்தபடியா கட்சியா இருந்துச்சோ அது மாதிரியான கட்சியா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்டாலினுடைய திட்டம். ஆனால் எடப்பாடி அவர் பத்து சீட்டு நாம ஜெயிச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து இதே பிஜேபிக்கு ஏதாவது ஆதரவு நிலைப்பாடு எடுத்து கூட பயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அவருடைய திட்டம். இதற்கு இடையில நாம எப்படியாவது ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பத்து இடங்களை நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற திட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருந்தால் கூட இந்த தேர்தலில் பெரிய ஆயுதமாக இருக்க போது பாரதிய ஜனதா கட்சி மீது திமுக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளோ, பிஜேபி வந்து திமுக தரப்புல எதிர்த்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளோ, இடையில இருந்து ரெண்டு பக்கமும் கூப்பாடப்படக்கூடிய எடப்பாடியுடைய இந்த திட்டங்களோ எதுவுமே நடைமுறையில் இருக்காது. இந்த தேர்தலில் யார் அதிக பணம் கொடுக்குறாங்க அதுதான் இந்த தேர்தலில் இந்த வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான பணத்தை யார் தராங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு அப்படிங்கிற சூழ்நிலையில் அதில் வந்து நிச்சயமா அதைத்தான் அதை நோக்கி தான் இவங்க மூணு மூணு பேருமே அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவான மக்கள் சிந்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வரணுமோ இந்த மூன்று இயக்கங்களுக்குமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மூ ஆளுமையா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி, இன்னைக்கு எதிர் நிலையில் இருக்கக்கூடிய எடப்பாடியும் சரி, இந்த அடுத்து மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு யாருக்குமே இவங்களுக்கு தேவையில்லை. இவங்களுக்கு இன்னைக்கு தேவை ஓட்டு வாங்கணும். நீ ரெண்டாயிரம் ரூபாய் தரியா, நான் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ மூவாயிரம் ரூபாய் தரலாம், நான் நாலாயிரம் ரூபாய் தரேன் இப்படிங்கிறதுக்கு பணம் பட்டுவாடா பண்றதுக்கு இன்றைக்கு எல்லா இடங்கள்லையுமே கொண்டு போய் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லா இடங்களையும் பணத்தை கொண்டு போய் பதுக்கி வச்சுட்டாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அதை ஒட்டுமொத்த ஊழல்ல தான் இந்த தேர்தல் நடக்க போகுது தவிர மக்களை உற்சாகப்படுத்தக்கூடிய மக்களுக்கான தேவைகளை திட்டங்களை உருவாக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக தமிழ்நாட்டிலே நிச்சயமாக இந்த தேர்தல் கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய குளச்சல் துறைமுகம் என்பது இன்றைக்கு அதுவும் கிடப்பிலே இருக்கிறது. அதற்கு முன்பாக தொண்டி துறைமுகத்தை உருவாக்கினால் ஒரு இந்தோனேஷியாவுக்கும் மலேசியாவுக்கும் ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கணும். தூத்துக்குடி ஹார்பரை மட்டும் இல்லாமல் தொண்டியையும் ஒரு மிகப்பெரிய துறைமுகமாக உருவாக்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் வலியுறுத்தல். ஒரு முப்பது ஆண்டு காலமாக அந்த பகுதியிலே ஒரு அமைச்சராக இருந்த சிதம்பரம் வந்து அவர் குடும்பத்தை அவரை காப்பாற்றி காப்பி எஸ்டேட் வாங்கிட்டாரே தவிர தன் மக்களுக்கு தேவையான அந்த துறைமுக திட்டத்தை அவர் கொண்டு வரல. அதே மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சியும் வந்து இன்றைக்கு வந்து ஏன் நரேந்திர மோடியை கூட வந்து ராமநாதபுரம் பாராளுமன்றத்துல நிற்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு யூகம் சொல்லப்படுது. ஏன்னா அதற்கான வாய்ப்புகளும் வந்து அவ்வளவு எளிது கிடையாது. ஆனா ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த இஸ்லாமிய மக்கள் வாக்கு வங்கிங்கிறது வந்து பெரிய ஒரு பலம். அவங்க வாக்கு வங்கிங்கிறது ஒரு இருபது சதவீத வாக்குகள் வந்து அந்த கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், கீழக்கரை, அது மாதிரி அப் டு தொண்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பகுதியும் சரி, அங்கே வந்து முஸ்லீம் வாக்குகள் தான் பிரதானமாக. ரெண்டாவது, இந்த முஸ்லீம்கள் தான் மிகப்பெரிய பணக்காரர்கள். அவங்க வந்து கோடிக்கணக்கான ரூபாய் ஒவ்வொரு வீடுகள்லையுமே இருக்கும். அந்த மாதிரி அவங்க நினைச்சாங்கன்னா அவ்வளவு எளிது கிடையாது. முஸ்லீம்கள் அவங்க வந்து அந்த அளவுக்கு கடலாடையா இருக்கட்டும், எல்லா பகுதியிலுமே ராமநாதபுரத்தில் அப்படி ஒரு சூழல். நரேந்திர மோடி இங்க வந்து நின்னா இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் கூட நிச்சயமாக என்னுடைய கணிப்புப்படி அவர் அப்படி தமிழ்நாட்டை அவர் செலக்ட் பண்ணி அவர் வந்து ராமேஸ்வரத்தை மையப்படுத்தி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வருவாரை நிற்பாருங்கிறது ஒரு யூகம்தான் தவிர நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது. ஏன்னா வந்து அந்த வாக்கு வங்கியை வந்து அவளை எளிமையா வந்து கைப்பற்ற முடியாது. ஏன்னா அது என்னதான் யார் வந்து நின்னாலுமே அந்த ராமநாதபுரம் தொகுதிக்குன்னு அது வந்து அது மாதிரியான ஒரு பஞ்ச பூமி வந்து தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் கிடையாது. அங்கே ஒட்டுமொத்த வேலிக்கருவானால அந்த அந்த கருவேல மரங்கள்னால அந்த பகுதியினுடைய பல்வேறு வீடுகளின் கிராமங்களுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா ஆம்பளைகளே இருக்க மாட்டான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவலநிலை. நாங்களாம் ஒரு இருபது ஆண்டு வராமல் இதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏ எங்க மக்கள்ல வந்து எல்லாம் வயசான கிழவிங்க தான் இருக்கும். ஒரு கிராமத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இடம்பெயர்ந்துட்டாங்க. இன்னைக்கு திருப்பூர், ஈரோடு, அது பாதிக்கு மேற்பட்டவங்க வந்து துபாய், சிங்கப்பூர், இன்னும் வெவ்வேறு இடங்களுக்கு நமக்கு பொழப்புக்கு நடந்தா போறோம். ஏன்னா வேற அங்க இருக்கக்கூடிய விவசாயம் வந்து ஒட்டு மொத்தமா இந்த திராவிட ஆட்சி காலங்கள்ல வந்து அந்த விவசாயத்தை இழுத்து மூடி புதைச்சிட்டாங்க. நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த சூழ்நிலை வந்து ராமநாதபுரம் அப்படிப்பட்ட ஒரு இதுல அந்த ஒரு கந்தக பூமியில முழுக்க முழுக்க அந்த கருவேல மரங்களை எரிச்சு அதுல வரக்கூடிய கருவியை வச்சு பொழப்பு நடத்துறவங்க தான் நீங்க அங்க இருக்காங்க. வேற எந்த விவசாயமும் இங்க கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பாராளுமன்ற தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்து நரேந்திர மோடி நிற்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிச்சயமா அது நடக்காது. பொதுவாக இந்த அண்ணாமலையுடைய வரவிற்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய ஒரு, அதாவது கடந்த ஆண்டுகளுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்ததை விட வந்து கூடுதலான ஒரு மக்கள் மத்தியிலே தன் அந்த பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேச வைக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு அண்ணாமலை உருவாயிருக்கார். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடக பலங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யூடியூப், இந்த மாதிரியான இந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து செய்தித்தாள் படிக்கிறத விட ஃபோனில் படிக்கிறதும் ஃபோனில் நியூஸ் பார்க்குறதுனா இன்னைக்கு ஒரு அந்த லெவலில் இன்னைக்கு வந்து காலகட்டங்கள் அடுத்த தலைமுறைக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு. இதை நல்லா பயன்படுத்தி தொடர்ந்து இந்த நீங்க பார்த்தீங்கன்னா திமுகவை விட இந்த லெவலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலைக்குன்னு ஒரு டீம் வந்து இதை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அது மாதிரி இந்த தடவை இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரியான ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு அவங்க பாமக, தேமுதிக இப்படியெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைஞ்சால் அதற்கு வந்து ஒரு நிச்சயமாக கணிசமாக இப்போ வந்து உதாரணமாக சொல்ல போனால் வேலூரில் வந்து இவர் தான் ஏசி சண்முகத்துக்கு தான் போன தடவை கணிசமாக ரொம்ப குறைந்த வாக்குகள் தான் அவர் வந்து போன தடவை தோத்தார். அதனால நீ கதிரானந்தை எதிர்த்து திமுக வந்து துரைமுருகன் பையன் இங்கே நின்னாதான் எதிர்த்து நீங்கள் தான் நிற்கணும் அப்படிங்கிறது ஏசி சண்முகத்துக்கு. ஏன்னா ஏசி சண்முகம் இல்லைன்னா கூட அவருடைய பையன் வந்து அங்கே நிற்கக்கூடிய அளவுக்கு இப்போ முடிவு பண்ணிட்டாங்க பாஜக கூட்டணியில். அதே போல பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஐயா பச்சைமுத்து அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட அவர் போன விட ஒரு வாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க போன திமுக கூட்டணியில. இன்றைக்கு அவருடைய பையன் ரவி பச்சைமுத்துவை அங்கே வேட்பாளராக்கி நிறுத்திடலாம் பெரம்பலூர் அப்படின்னு அவங்க அந்த முடிவை எடுக்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேருமே பெரிய பணக்காரர்கள், ஏசி சண்முகமும் சரி பச்சைமுத்துவும் சரி. திமுக எவ்வளோ பணம் கொடுக்குதோ அதுக்கு ஈக்குவலாக நாமும் பணம் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு அதுதான் உங்களுக்கு அரசியல் கொள்கையெல்லாம் கிடையாது. இந்த சூட்கேஸ் தான், யார் பெரிய சூட்கேஸ் கொடுக்குறாங்க தான், இதுவே மக்களை எப்படியாவது வாங்கிடலாம் அப்படிங்கிற ரெண்டு திட்டமிடல்ல இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே ஒரு பெரிய ஒரு இது இருக்கு. அதே போல நீங்க அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி, இங்கே வந்து சிதம்பரத்தை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடணும், வைண்ட் அப் பண்ணிடணும் அப்படின்னு முடிவெடுத்து இப்போ அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதோ இல்லையோ, அந்த பாஜக கூட்டணியில வந்து சேரக்கூடிய தினகரன் வந்து இங்கே வேட்பாளராக நிற்பாரு அப்படின்னு அந்த இதை முடிவு பண்ணி தினகரன் வந்து ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவரை நாம வந்து அவரை சப்போர்ட் பண்ணணும்னு இன்னைக்கு அங்கே இந்த முக்கியமான சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா கே ஆர் ராமசாமி அவர்கள் அவர் தலைமையிலே ஒரு கூட்டத்தை போட்டு சிவகங்கையில சோசன் நாச்சியப்பன் முன்னாள் எம்பி இவங்கெல்லாம் நீங்க சிதம்பரம் பையனுக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எதிர்த்து வேலை பார்ப்போம் அப்படின்னு ஓப்பனாகவே காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தீர்மானத்தை ஒரு ஒரு பத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போடுறாங்க. அதே போல ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக கரூர் பாராளுமன்றத்திலையும் வந்து நீங்க ஜோதிமணிக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எதிர்த்து வேலை பார்ப்போம் அப்படின்னு மாவட்ட தலைவர் தலைமையிலேயே ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு நானூறு ஐநூறு பேருக்கான நிர்வாகிகள் பங்கெடுத்து எல்லாருக்கும் நல்லா பிரியாணி கிரியாணி சாப்பாடுலாம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கரூர்லையும் அதுக்கான வேலைகள் செய்கிறாங்க. இந்த கரூர் இந்த மாதிரியான சிறு இந்த வேலைகள்லாம் எதுக்கு யாருடைய தூண்டுதலில் செய்யறாங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு வந்து மறைமுகமா பாஜக தான் நிதி தருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரவலான பேச்சு இருக்கு. ஏன்னா கரூரை வந்து எப்படியா நம்ம ஜெயிக்கணும், சிவகங்கையை எப்படியா நம்ம ஜெயிக்கணும் இப்படின்னா அவங்க ஒரு திட்டமிடல் இருக்கு. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணக்கூடிய இந்த பிளேல தான் யார் எவ்வளவு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கணிக்க முடியும். அதுக்கு தேர்தலுக்கு முன்பாக நம்மளுடைய அந்த இதை வைக்கலாம், ப்ரெடிக்ஷன் நம்மளால பண்ண முடியும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில கடந்த தேர்தலை விட பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு சதவீதம் நிச்சயமாக இதில் அதிகரிக்கும், அதில் மாற்று கருத்தை இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுடைய கேடர்ஸ் இன்னைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடங்கள்ல அதற்கான பிளான் திட்டமிடல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு பெரிய கமிட்டி மாதிரியே போட்டு இந்த நாடாளுமன்ற இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எது இருக்குது, அது எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு மாதிரி ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆயிரம் பேர் அடங்கிய ஒரு பெரிய டீம் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு. வார வாரம் அவங்க டெல்லியில ஒரு கூட்டத்தை கூட்டி, இவங்களுக்கு வந்து அரசியல் எல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. இது மாதிரி அதிகாரம் கொண்ட ஒரு அதிகாரிகள் அடங்கிய ஓய்வு பெற்ற அதிகாரிகள், அதாவது வேர்ல்டு பேங்க்ல வந்து ஏற்கனவே உயர் பதவியில இருந்த ஒரு தமிழர் வந்து இன்னைக்கு வந்து இந்த குழுல இருக்காரு. இவரை மாதிரி ஆட்கள் தான் திட்டமிடுறாங்க. இவங்க தான் வந்து என்ன மாதிரி நீங்க பிரச்சாரம் பண்ணணும், எந்த தொகுதியை நீங்க எடுக்கணும் இப்படிங்கிற டோட்டலி சர்வேயை எடுத்து இவங்களுடைய கணிப்புப்படி தான் இப்போ வந்து ஐபேக் டீம் மாதிரி இந்த டீம் தான் உங்களுக்கு முப்பத்தி ஆயிரம் பேர் தான் ஒர்க் பண்றாங்க. இதுக்கு ஒபாமாவுக்கு வேலை பார்த்த அந்த குரூப்பும் அமெரிக்காவில இருந்து வந்து அவங்களும் தன்னுடைய பணியை துவங்கிட்டாங்க. இதுதான் பிஜேபி முன்னெடுத்து செல்லக்கூடியது. எப்படி இருந்தாலும் பொதுவாகவே அவங்க வந்து வடக இந்தியாக்குள்ள இந்த ராமர் கோவில் பிரச்சனையை வச்சு அவங்க அதிகமான இடங்களை வெல்ல போகிறது, அது மாற்று கருத்தே இல்லை. அதனாலதான் நம்ம இங்க போய் வந்து நிதிஷ்குமார் டக்குன்னு ஜம்ப் ஆகி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாரு. இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ராமர் கோவில் திறக்கிற வரைக்கும் எதிர்பார்ந்தவர் இன்னைக்கு அங்கே இல்லை. அதே போல மகாராஷ்டிராலையும் அந்த நிலைமை தான். இதே போன்று தான் அவங்க வந்து இருக்காங்களே தவிர இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து ராமர் கோவில் பிரச்சனைனாலதான் பிஜேபி நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல அறுவடை பண்ணணும்னா கெஜ்ரிவாலுக்கும் ராமர் மேல பற்று இருக்குன்னு அவரும் அயோத்தியில போய் சாமி கும்பிடுறார். இப்ப ராமருக்கு நாங்க எதிரானவங்க இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமை வந்து அவங்களுக்கும் இருக்கு. ஆம் ஆத்மிக்கும் நேரடியா போய் அவரும் போய் எனக்கு ராமர் தான் எனக்கு முக்கியம் எதுக்கு சொல்றாங்கன்னா வாக்கு வங்கிங்கிறது வந்து போயிடக்கூடாது, ராமர் பேரை சொல்லி இவங்க பிஜேபி கைப்பற்ற நமக்கு அது உறுதுணையா இருக்கணும்னு அவர் அந்த அரசியல் பண்றார். பொதுவா இந்த ஒரு லெவல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அடுத்த ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியூகம் இருந்தாலும் இதைத்தான் தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி அவங்க தான் வரப்போறாங்க, இவங்க நிச்சயமா வந்து வரப்போறதில்லை, இவங்களை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும், அதனால பிஜேபி சார்ந்த ஒரு ரெண்டு மூணு பேரை நம்ம ஜெயிக்க வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறைமுக பிரச்சாரத்தை வந்து இந்த ஐபேக் டீம் மாதிரி ஒரு டீம் சொன்னாங்க. இவங்க எல்லா கிராமங்கள்லையும் இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. பிஜேபிக்கு ஆதரவாக ஒவ்வொரு கிராமத்துக்குமே ஒரு அஞ்சு அஞ்சு பேர் நிர்வாகம் போட்டு அவங்க அதுக்குன்னு ஒரு குழுவை போட்டு இவங்க போய் டீ கடையில சாதாரணமா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு பேசுறது, இதுதான் அந்த வேலைகளை வந்து பாஜக தரப்புக்காக இந்த பிரச்சாரம் வந்து கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாகவே துவக்கப்பட்டு அதுதான் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு எல்லாமே மாச சம்பளம் கொடுத்து எல்லாருக்கும் அங்கேயே தங்குறதுக்கெல்லாம் இடங்கள்லாம் கொடுத்து இந்த வேலைகளை சாதாரணமாக பேசும்போது டீ கடையில் பேசுறது, ஹோட்டலில் பேசுறது, இவங்க நாலு பேருமே இப்படி டிஸ்கஸ் பண்றது, இது அடுத்தவங்க கேட்கும்போது அது ஒரு பஸ்ஸில் பேசுறது, இது மாதிரி இந்த பிரச்சாரம் வந்து இன்னைக்கு வந்து அது திண்ணை பிரச்சாரம்னு சொல்லலாம். இதை வந்து முன்னெடுத்து இன்னைக்கு வந்து யார் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா பிஜேபி தரப்புல. அதனால் அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம வந்து எப்படியாவது ஜெயிச்சிருந்தோம் அந்த எய்ம் இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இந்த இடம் அவருக்கு வந்து பிஜேபி தரப்புல நிச்சயமா சீட்டு கிடையாது. அவரை வந்து எப்படியாவது கவர்னர் ஆக்கிடலாம், வேற ஒரு அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா குறைந்த வயதுள்ள ஒரு நல்ல ஆள் இங்கே வேணும் அப்படின்னு அவங்க அடுத்த ஒரு எய்ம் பண்ணி இப்போ என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ்லயே வலுவாக இருக்கக்கூடிய விஜயதரணியை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது எதுக்கு சேர்க்கிறாங்கன்னா அவங்க ஒரு வலுவான மூணு முறை சட்டமன்றத்தில் ஜெயிச்சவங்க. அவர் முடிந்தால் அவருக்கு கூட நாடாளுமன்ற அந்த தொகுதியை ஒதுக்கி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி பிஜேபி வந்து பல்வேறு கணக்குகள் பண்றதுனால அவங்க ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து தொகுதியிலாவது தமிழ்நாட்டிலிருந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி இருக்கு. அது காலம்தான் பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.